வெற்றிவேல் வீரவேல் சுற்றி நின்ற பகைவர் தன்னை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு பல பாடல்கள் நம்மளுடைய வாழ்நாளில் கேட்டிருப்போங்க. இந்த பாடல்களில் எல்லாம் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் தான். அந்த வேலை வழிபாடு செய்வதற்கு ஒரு வருடத்திலேயே மிகவும் உகந்த சிறந்த தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை வரக்கூடிய தைப்பூச தினம்தான். மிக மிக அற்புதமான ஒரு தினம். முருக பக்தர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அந்த ஒரு தினத்துக்காக அந்த நாளுக்கு முன்பே, ஒரு மாதத்திற்கு முன்போ அல்லது 3 மாதத்திற்கு முன்போ தங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த விரதத்தை இருந்து நாளைய தினம் முருகர் கோவிலுக்கு பால் காவடி எடுத்தோ அல்லது பால் குடம் எடுத்தோ அல்லது அலகு குத்தி கொண்டோ அல்லது தேர் இழுப்பது, அன்னதானம் செய்வது, பாத யாத்திரையாக மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போவது அப்படின்னு எத்தனை விதமான வழிபாடுகள் இருக்குதோ அத்தனை விதமான வழிபாடுகளையும் நம்ம நாளைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் கோவில்லையும் பார்க்கலாம், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல ரொம்ப விசேஷமாக பார்க்கலாங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது பழனியில ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னா கூட மலேசியால கூட தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த நாள்ல நம்ம வீட்டில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பூஜையை தான் இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். சில பேர் வேல் வழிபாடு செய்யுங்க அப்படின்னா எங்க வீட்டில் வேல் இல்லைங்க, வேல் வாங்கி வைக்கிற பழக்கம்லாம் எங்க கிட்ட இல்லை, புதுசாக நான் வந்து ஒரு வேலை வாங்கி வச்சா அதனால வீட்டில் ஏதாவது நடக்குமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வீட்டிலலாம் பரம்பரை பரம்பரையாக ஒரு வேல் வந்து வழிபட்டு அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த வேல் வந்து அதுக்கடுத்த ஜெனரேஷனுக்கு இருக்கும். அதாவது ரொம்ப பழமையான வேல்லாம் சில வீட்டு பூஜை அறையில நம்ம பார்க்கலாம். அந்த வீட்டோட பெருமையே அந்த பூஜை அறையில இருக்கக்கூடிய வேல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறத ஒருத்தவங்க செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் வந்து துன்பம் இருக்குதோ அந்த துன்பம் எல்லாம் போயிட்டு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் அவங்க பெறுவாங்க. தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் அடைவாங்க, பசங்க நல்லா படிப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை வரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும், பில்லி சூனியம் அத மாதிரியான ஏவல்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அடியோடு நீக்கப்படும். என்ன வேணும், செல்வ செழிப்பு அது உங்ககிட்ட கிடைக்கும், உறவுகள் வந்து மேம்படும், அவ்வளவும் வந்து சொல்லலாம். என்ன ஒருத்தவங்க மகிழ்ச்சியா வாழ்வதற்கு என்னென்னலாம் அவங்களுக்கு தேவையோ அத்தனையும் தரக்கூடியது தான் இந்த வேல் வழிபாடு. ஸோ இந்த வேல் வழிபாடை நாளைக்கு நம்ம எல்லாருமே செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரபத்மன் அப்படிங்கிற அந்த அரக்கனை வதம் செய்வதற்காக பார்வதி தேவியிடம் இருந்து முருகப்பெருமான் பெற்ற ஒரு அற்புதமான தினம்தான் இந்த தைப்பூசம். அதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துயரங்கள், துன்பங்கள் எல்லாம் தீருவதற்காக இந்த நாளில் நம்ம முருகன் வழிபாடும் அது மட்டும் இல்லாமல் வேல் வழிபாடும் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உண்மையான கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகர் வேற கிடையாது, வேல் வேற கிடையாது. நிறைய கோவில்களில் இன்றளவும் கூட மூலஸ்தானத்தில் முருகரோட சிலைக்கு பதிலாக வேலை மட்டுமே வைத்து வழிபடக்கூடிய தலங்கள் எத்தனையோ இருக்குதுங்க. வெல் அப்படிங்கிற அந்த சொல் தான் வேல் அப்படிங்கிறதாக மாறுச்சு. அதனால் வெற்றி, சக்ஸஸ் அப்படிங்கிறது தான் வந்து வேல் அப்படிங்கிறதா மாறுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இப்போ எங்கள் வீட்டில் வேலே கிடையாதுங்க, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா கூட இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு எளிய வழிபாட்டின் மூலம் நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்குமாறு நீங்கள் முருக கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. இப்போ வேல் நான் வச்சிருக்கிறேன், அது சின்ன வேலோ பெரிய வேலோ, சில பேர் பித்தளையில் வச்சுருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து கருங்காலியில் வேல் வந்து வச்சுருக்கீங்க. என்ன வேல் வச்சுருந்தாலும் நீங்கள் அதை நாளை தினம் சுத்தப்படுத்துங்க. உலோகத்தால் ஆன வேல் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு உங்களால் முடிந்த அபிஷேகங்கள், பால் அபிஷேகம், பன்னீர், தேன், சந்தனம், மஞ்சள், அதை மாதிரி உங்களால் என்ன முடியுதோ ஒற்றைப்படை எண்ணில் வர மாதிரி 5, 7 அல்லது 9 பொருள் கொண்டு அதற்கு அபிஷேகம் செய்து அதில் வந்து பொட்டுலாம் வச்சு பூக்கள்லாம் போட்டு நீங்கள் வந்து வேல் மாறல் படிக்கலாம், வேல் விருத்தம் படிக்கலாம். நாளைய தினத்தில் நீங்கள் இதெல்லாம் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை முழுவதுமே பூச நட்சத்திரம் இருக்குது. மறுநாள் காலை 10:28 மணி வரை பூச நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை காலை 10:28 மணி வரை இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நாளைய தினத்தை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருமே இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறத அவசியம் செய்யணும். வேல் இருக்கிறவங்க வேலை வைத்து வழிபாடு செய்யலாங்க. அப்படி இல்லாதவங்க என்ன செய்யணும்? என்னால் இப்போ போய் புது வேல் வாங்க முடியாது, அல்லது வேல் வாங்குவது எனக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சள் பொடியையும் பன்னீரையும் குழச்சிக்கோங்க. குழச்சிக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் செவுரு இருந்ததுன்னா அதில் டைல்ஸ் ஒட்டியிருந்தாங்கன்னா நீங்கள் அழகாக வேலை வந்து இப்படியே நீங்கள் அதில் வரையலாம். இல்லை எனக்கு வந்து வாடகை வீடு, என்னை வந்து அதை மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்க, கான்கிரீட் சவறு தான் இருக்குது, அதில் வந்து வரைஞ்சா கரையாயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வச்சிடுங்க. வச்சுட்டு நடுவில் வந்து இதை மாதிரி மஞ்சளால் அழகாக வேல் வந்து செய்யுங்க, அதாவது வரையுங்க, உங்கள் கைகளாலே வரைங்க. நடுவில் விபூதியால் 3 பட்டை போட்டு அதுக்கு நடுவில் ஒரு பொட்டு வைங்க. அந்த பொட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையான வேல் வச்சுக்கிறவங்க அபிஷேக செய்யலாம். அதுக்கு அர்ச்சனை செய்து நீ உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வந்து வேல் வழிபாடு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதலை நீங்கள் முருகர்கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லி உச்சரிக்கலாங்க. இப்போ இதை மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வெறும் பூக்களால் மட்டும் அர்ச்சனை செய்தாலே போதும். நெய்வேத்தியம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச என்ன நெய்வேத்தியம் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம், அல்லது கற்கண்டு, பேரிச்சை, காஞ்ச திராட்சை, உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அதை வைக்கலாம். சில பேர் நாளைய தினம் வந்து மாவிளக்கு போடுவாங்க. அதனால் உங்களுடைய சௌகரியத்துக்கு என்ன முடியுதோ நீங்கள் அதை செஞ்சு நாளைய தினத்தை தவற விடாமல் அவசியம் இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. இப்போ இதை மாதிரி ஒரு பேப்பரில் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு இதை வந்து ஒரு ஸ்டிக்கரால் கூட நீங்கள் உங்களுடைய ஷெல்ஃப்லேயோ அல்ல பூஜை ரூம்லேயோ ஒட்டி வச்சுக்கலாம். இது வந்து 6 மாதமோ அல்லது 1 வருஷமோ இது அப்படியே இருக்கட்டும். இது ரொம்ப பழசாயிடுச்சு, மஞ்சள்லாம் ஃபேடான மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து கால் மிதி படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு புதுசாக திரும்ப நீங்கள் இதை மாதிரி வரைஞ்சி நீங்கள் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு வேலை என்னால் வாங்க முடிஞ்சுது, எனக்கு முருகன் அருள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையும் வாங்கலாம். அதனால் தவறாமல் நாளைக்கு எல்லாருமே இந்த வேல் வழிபாடை செய்யுங்க. எந்த நேரம் உங்களுக்கு உகந்ததோ அந்த நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது நாளை முழுவதுமே இருக்குது. அதனால் நீங்கள் காலை நேரமோ அல்லது மாலை 6 மணிக்கோ உங்களால் எப்போ முடியுதோ நீங்கள் அவசியம் இந்த வேல் வழிபாடை நாளைக்கு செய்யுங்க. இந்த வேல் வழிபாடு செய்யும்போது நீங்கள் 2 நெய் விளக்கு ஏற்றி வைத்து முருகன் படத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு செவ்வரளி பூ கிடச்சிதுன்னா முருகன் படத்திற்கு போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வழிபாடை ஆரம்பிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடியது தான் இந்த வேல். அறிவு அப்படிங்கிறது இந்த வேல் வழிபாடு செய்யும் போது அறிவு வளரும் அப்படின்னு சொல்லப்படுது, ஞானம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த வேலோட அமைப்பை பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்கக்கூடிய பகுதி அறிவு வந்து கூர்மையாக இருக்கணும். கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி எப்படி ஆழமாக இருக்குதோ அறிவு அனைவருக்கும் ஆழமாக இருக்கணும். அதே மாதிரி நடுப்பகுதி எப்படி படர்ந்து இருக்குதோ அதை மாதிரி ஞானம் வந்து நமக்கு படர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த உண்மையை தான் நமக்கு எல்லாருக்கும் உணர்த்துது. அதனால் நாளை நீங்கள் மட்டும் இல்லாத உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து இந்த வேல் வழிபாடு செய்து முருகனோட அனைத்து அருளையும் நீங்கள் எல்லாருமே பெறணும். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முருக கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.